3 நாள் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, வரவே இல்லை. 3 நாள் குழந்தைய கொடுத்துட்டு எல்லாம் அழுது பால் குடிக்குது எல்லாம் கொடுத்துட்டு அடுத்த நாள் வந்த டியூட்டி டாக்டர் பிள்ளைக்கு ஒண்ணுமே இல்லையம்மா கொண்டு ஓடு ஓடு ஓடுன்னு வரட்டுறாங்க ஆம்புலன்ஸ்ல தூத்துக்குடிக்கு. 6 நாள் வெண்டிலேட்டர்லயே வச்சிருக்கோம் சார். மூச்சு பேச்சு ஏறி ஏறி ஐசியூலயே காவல் கிடக்குறோம். அவங்க தான் சார் டாக்டர் நர்ஸ். அவங்க மீறி நீங்க பார்த்தே தீரணும்னு சொல்லியிருந்தா நாங்க தலையில அடிச்சுட்டு நாங்க எங்க பாட்டுக்கு போயிருப்போமே சார். காலையில போன பிள்ளை சார் 3 மணி வரை டெலிவரிக்கு அங்கேயே தான் இருந்திருக்கா. 3 மணி வரை டெலிவரிக்கு இருந்து அப்பவாவது பார்த்துருக்கலாமே ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு. பண்ணுங்கன்னு சொன்னதுக்கும் வேணான்னு சொல்லியாச்சு. வேணாம் உனக்கு நார்மல் தான் ஆகும், உங்களுக்கு அது ஒரு கேஸு, நார்மல் பார்த்தா அது ஒரு இது. கவர்மெண்ட் நல்லா பண்ணுது சார். நான் கவர்மெண்ட் எல்லாம் நான் குத்தமே சொல்ல, எல்லா விஷயத்திலும் உள்ள இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, உள்ள இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அதை சரியா பண்றாங்களா, அதை யாராவது செக் பண்றீங்களா, அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கிறீங்களா? எத்தனை பேர் கேக்குற எல்லாரும் சொல்றாங்க என் பிள்ளைக்கு நர்ஸ் தான் பார்த்தாங்க, என் பிள்ளைக்கு நர்ஸ் தான் பார்த்தாங்க. ஏன் விடுறீங்க? இனியாவது ஒழுங்கா உங்க பிள்ளைங்களை காப்பாத்துங்க. உள்ள டாக்டர் இருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு நான் போக வேணானே சொல்லல, கவர்மெண்ட் நல்லா பாக்குது, எல்லா சலுகையும் கொடுக்குது. உள்ள டாக்டர் இருக்காங்களா? உங்க டெலிவரிக்கு டாக்டர், உங்க பிள்ளைக்கு டாக்டர் இருக்காங்களா? செக் பண்ணி அனுப்புங்க. இல்லையா வந்து ரோட்ல வந்து உட்காருங்க, டாக்டரை வர சொல்லுங்க. நம்ம உரிமைங்க இது, நம்ம கவர்மெண்ட்டுங்க, நம்ம தான் வச்சிருக்கோம், நம்மளுக்கு சேவை செய்ய இருக்காங்க, நம்ம பேச்ச அவங்க கேட்கணும். இதுதாங்க கவர்மெண்ட். என்ன நடக்குது இங்க? ஸ்கேன் எடுக்கும்போது எல்லாம் நார்மல். நீங்க சொல்ற டைம்லாம் வரோம், நீங்க பேசுற ஏச்சி பேச்செல்லாம் கேக்குறோம். நான் விரட்டாத குறைதான் போ, நீ மட்டும் தான் பிள்ளை பக்கிரியா? அடி வேற, இதுல அடி வேற விழுது. நீ மட்டும் தான் பிள்ளை பக்கிரியா? நீ மட்டும் தான் பிள்ளை பக்கிரியா? ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க? ஏன் நர்ஸுனா நர்ஸுக்கு என்ன படிச்சுட்டு வராங்க? அடுத்த ஒரு கடவுள் டாக்டர், அதுதானே கடவுள் தானே, அடுத்த கடவுள் தானே. பிள்ளை பேர்கால வழினா கத்ததான் செய்வா, கத்தாம பிள்ளை வைக்க முடியுமா? ஒரு பயம், பிள்ளைக்கு ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க, ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க, காக்க வைப்பாங்க. கேட்டா இதுதான் சொல்றாங்க, பிள்ளைய வெயிட் பண்ண வைப்பாங்க. சொல்றீங்க, கேள்வி கேட்கணும், நம்ம தான் கேள்வி கேட்கணும். பிரைவேட்டுக்கு ஏன் போறது இல்ல? பிரைவேட்ல தான் காசை புடுங்கிட்டு உண்மையை சொல்ல மாட்டான், பொய்ய சொல்லுவான், பணத்துக்கு ஆசைப்பட்டு எதையாவது இது பண்ணுவாங்கன்னா பிரைவேட்டுக்கு போக மாட்டாங்க. பிரைவேட்டுக்கு போக தெரியாம இல்ல கவர்மெண்ட்டுக்கு வரல, நல்லா பாப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான். சுகப்பிரசவத்துக்கு தான் எல்லாத்துக்கும் ஆசை. ஆபரேஷன்
தான் போறேன் நான் அப்படியாட்டம் அனுப்பி விட்டுருக்கான். ப்ரைவேட்டுக்கு போறேன்.
கவர்மெண்ட்ல நல்லா பாப்பாங்கம்மா, இங்க வா. நாங்க சாதாரணமா இப்ப குழந்தைய நாளைக்கு எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு நாங்க எங்க பாட்டுக்கு அதை தீர்த்துட்டு போலாம்.